vedasandur அருகே காரை வழிமறித்து தொழிலதிபரிடம் செல்போனை பறித்துச் சென்ற மூன்று இளைஞர்கள் கைது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள திப்பம்பட்டியை சேர்ந்தவர் சாந்தகுமார். இவர் தனது காரில் வேடசந்தூர் வந்துவிட்டு மீண்டும் தனது ஊரை நோக்கி சென்று கொண்டிருந்தார். இந்த நிலையில் கார் நவாமரத்துப்பட்டி அருகே சென்று கொண்டிருந்த போது ஒரே இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக பின்தொடர்ந்து வந்த மூன்று இளைஞர்கள் காரை வழிமறித்து நிறுத்தி உள்ளனர். அதன் பின்னர் காரில் இருந்த சாந்தகுமாரை மிரட்டி இறங்க வைத்து அவரது சட்டைப்பையில் வைத்திருந்த செல்போனை பறித்து கொண்டு அங்கிருந்து மூன்று இளைஞர்களும் தப்பிச் சென்றனர். இது குறித்து சாந்தகுமார் வேடசந்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து வேடசந்தூர் துணை கண்காணிப்பாளர் பவித்ரா தலைமையிலான தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அதில் செல்போன் பறிப்பில் ஈடுபட்டது வேடசந்தூரை சேர்ந்த தீபக்குமார், சரவணகுமார், ராகேஷ் ஆகியோர் என்பது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து ஆத்துமேடு பகுதியில் பதுங்கியிருந்த மூன்று பேரையும் தனிப்படை போலீசார் வேடசந்தூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். அதனைத் தொடர்ந்து தீபக்குமார், சரவணகுமார், ராகேஷ் ஆகியோர் மூன்று பேரையும் வேடசந்தூர் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.